ஹலோ கைஸ், வணக்கம். ஸோ இன்னைக்கு ஸ்டாப் லாஸ்னா என்ன, ஸ்டாப் லாஸ்னா எப்படி பண்ணுறது, அது வந்து எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம் இந்த வீடியோவில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் ஒரு ட்ரேடிங் எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் மேபி இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரேடிங் எடுத்துருக்கீங்க, கால் ஆப்ஷன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு மார்க்கெட் மேலே போகுது. ஓகே, இன்கேஸ் ஆக்சுவலி நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, சடனாக நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து லாஸ் ஆக ஆரம்பிக்கும். கரெக்டுங்களா? நீங்கள் வந்து லாஸில் வந்து வர ஆரம்பிக்கும். மார்க்கெட் வந்து கீழே நோக்கி போகும்போது உங்களுக்கு எகெனிஸ்டாக போகும்போது, நீங்கள் பையோ அல்லது செல்லோ அடிக்கிறீங்கன்னா உங்களுக்கு எகெனிஸ்டாக மார்க்கெட் போகும்போது உங்களுக்கு வந்து லாஸ் வந்து அதிகமாகும். இப்போ நீங்கள் வந்து லாஸ் ஆகும்போது எவ்வளோ லாஸ் வரைக்கும் நான் அக்செப்ட் பண்ண போகிறேன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து அந்த ரிஸ்க் ரேஷியோ வந்து நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எனக்கு வந்து லாபம் வந்து நான் ஒரு 60 பாயிண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், ஒரு 60 பாயிண்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா வந்து Stop Loss வந்து ஒரு மினிமம் ஒரு 30 பாயிண்ட்ஸ் அண்ட் 40 பாயிண்ட்ஸ் அந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம். ஸோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஷார்ட் Stop Loss வைப்பாங்க. பட் நானும் என்ன கேட்டிங்கனாலும் ஸோ பெட்டர் வந்து நீங்கள் ஒரு ஷார்ட்டான ஒரு Stop Loss வைக்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து இங்கே நீங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல எடுக்கிறீங்க, இது மாதிரி ஒரு கேண்டில் விழுது, இது வந்து உங்களுக்கு மேலே போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பை வந்து இங்கே கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒரு வேளை இந்த இடத்துல வந்து ஒரு சி எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் இதை ஹைலைட் பண்ணுறதுனால டிஃப்ரெண்ட் கலரில் மார்க் பண்ணுறேன். ஓகே, ஸோ நீங்கள் இந்த ப்ளூ கலரில் இந்த இடத்துல வரும்போது மார்க்கெட் வந்து மேலே போகும் அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த கேண்டில் இந்த இடத்துல எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல எடுக்கிறீங்க, ஏன்னா இந்த கேண்டிலுக்கு அப்புறம் அடுத்த ஒரு பாசிட்டிவ் கேண்டில் வரும்போது மேலே போகிறதுக்கே வாய்ப்பு அதிகம் நார்மலி. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து எடுத்துருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து மார்க்கெட் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் இன்கேஸ் மார்க்கெட் வந்து இப்போ விழுது அப்படின்னாக்கா நீங்கள் எது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னாக்கா நீங்கள் இது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே, ஏன்னா நீங்கள் வந்து இதுக்கு மேலே நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னாக்கா அதன் பிறகு வந்து மார்க்கெட் வந்து கம்ப்ளீட்டாக கீழே போகிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. மேபி இது எவ்வளோ பாயிண்ட்ஸ் வரும் அப்படின்றத வந்து நீங்கள் ரிஸ்க் ரேஷியோ பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணணும். இதை நான் எப்படி வந்து இந்த லைன் எப்படி டெரைவ் பண்ணியிருக்கேன்னா, ஸோ இதுக்கு பிறகு இருக்கக்கூடிய மேக்ஸிமம் இந்த சப்போர்ட் பாயிண்ட் பார்க்குறேன். ஸோ இந்த இடத்துல வந்ததுன்னா அந்த சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணி இந்த இடத்துல ஒரு பெரிய கேண்டில் விழுந்து அடிக்குது அப்படின்னு சொன்னால் ஸோ உங்களுக்கு வந்து லாஸ் ஆகும். ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த கோடுகிட்ட வரும்போது இதுக்கு பின்னாடி வரும்போது எவ்வளோ பாயிண்ட்ஸ் வருமோ அந்த இடத்த வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸாக ஃபர்ஸ்டே செட் பண்ணிருக்கேன். ஏன்னா உங்களுக்கு இந்த கேண்டில் ஸ்டிக் பெரிய கேண்டில் ஸ்டிக் வந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து டைம் இருக்காது. ஓகே, ஸோ டப்புன்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும், ஒரு 20 பாயிண்ட் 30 பாயிண்ட் கீழே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால வந்து நீங்கள் Stop Loss வந்து ஆல்ரெடி வந்து செட் பண்ணி வைக்கிறது பெஸ்ட்டு. பட் நீங்கள் ஏன் வந்து இங்கே எடுக்கிறேன், ஸோ இங்கே வந்து நான் ஒரு 10 பாயிண்ட் 5 பாயிண்ட்டுக்குள்ளேயே வைக்கக்கூடாதா அப்படின்னா நீங்கள் இங்கே வைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த இடத்துல இருக்கிறவங்க வந்து அப்படி தான் நினச்சிட்டு பண்ணியிருப்பாங்க. கரெக்டுங்களா? இந்த இடத்துல கீழே தான் போகுது அப்படின்னு நினச்சிட்டு பிஇ எடுத்திருப்பாங்க.
ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு கேண்டில் வருது, திருப்பி வந்து மார்க்கெட் வந்து இது மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்குது பாருங்க. இப்படி மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்துச்சு, திருப்பி இப்படி மேலே போயிட்டு இப்படி கீழே வரதுக்குரிய அறிகுறி கொடுக்கும்போது இப்படி போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் அதனோட சிம்டம்ஸ் கொடுக்குது. ஸோ அதை நம்பி வந்து இந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து பிஇ வந்து எடுத்திருப்பாங்க, பிஇ பை பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா கால் ஆப்ஷன் வந்து சேல் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இப்படி பண்ணும்போது அந்த மார்க்கெட் வந்து கீழே வருது இல்லைங்களா? ஸோ இப்போ இப்படி வரும்பொழுது நாம என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி Stop Loss வந்து செட் பண்ணணும். ஓகே, இப்போ அவங்க வந்து Stop Loss எங்கே செட் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஸோ இந்த இடத்துல எங்கேயாவது வச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து ஆக்சுவலி இதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நான் இந்த இடத்துல பிஇ எடுக்கிறேன் அப்படின்னாக்கா, ஸோ இந்த ரேஞ்சை தாண்டி மார்க்கெட் போகல அப்போனாக்கா நான் இந்த இடத்துல எங்கேயாவது பிஇ வைக்கிறேன், சாரி Stop Loss வைக்கிறேன். ஓகே, அது மாதிரி பிளான் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல எடுக்கிறீங்க, இப்போ உங்களுக்கு இது மாதிரி பெரிய கேண்டில் விழுது, அதுக்கு அடுத்து கிரீன் கேண்டில் விழுந்து மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னும் பொழுது அதுக்கு கீழே நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டை நீங்கள் ஒருவேளை ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல எடுத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதை விட பெஸ்ட்டு கேண்டில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இப்போ நம்ம ப்ரீவியஸ் கேண்டில் கூட பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் இருக்கு. ஓகே, நீங்கள் இந்த இடத்துலயே வந்து நீங்கள் Stop Loss ரொம்ப ஷார்ட்டாக வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா ஒரு கேண்டில் வந்து கீழே போகும், அதே கேண்டில் வந்து விக் அடிக்கும். நீங்கள் அந்த கேண்டில் போகும்போது திருப்பி வந்து விக் அடிக்குதான்னு பார்க்கணும். நீங்கள் எடுக்கிற ரேஞ்சில் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சப்போர்ட்டோ அல்லது ரெசிஸ்டன்ஸோ இருக்கு அப்படின்னாக்கா அந்த சப்போர்ட்ல போயிட்டு அது கீழே போயிட்டு திருப்பி வந்து விக் அடிச்சுட்டு வருதான்னு பார்க்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் நடக்கும். இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா கூட பாருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை இந்த இடத்துல நீங்கள் பைக் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கீழே வந்திருக்கு, கீழே வந்திருக்கேன்னு உடனே நீங்கள் வந்து Stop Loss வந்து குயிக்காக ஒரு 5 பாயிண்ட்ல 10 பாயிண்ட்ல அடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆயிருக்கும். பட் அதே சமயம் இந்த சப்போர்ட் லெவலில் அது தாண்டி போகல, திருப்பி எடுத்து விக் அடிச்சு வந்திருக்கு. ஸோ இந்த சப்போர்ட் வரைக்கும், அதனால தான் வந்து நான் அடுத்த நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவலுக்கு போறேன். இப்போ நீங்க எடுக்கிற இடத்துக்கு பக்கத்திலே ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து விக் அடிச்சுட்டு திருப்பி பின்னாடி வருதான்னு பாருங்க. இல்ல அதனுடைய நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவல் வரைக்கும் மேக்ஸிமம் வெயிட் பண்ணுங்க. ஸோ அதுக்கு மேல வந்து வெயிட் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ அதுக்கும் கீழே வந்து பிரேக் பண்ணி போகுது அப்படின்னும் போது அதுக்கு கீழே நீங்க Stop Loss வைக்கிறது பெஸ்ட். ஸோ that நீங்க வந்து இங்கே வந்து எக்ஸிட் ஆகலாம். ஸோ உங்களுக்கு லாஸ் இருக்கும், பட் அந்த ரிஸ்க் ரேஷியோக்குள்ள நீங்க வந்து அலாட் பண்ணணும் அது. ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் வந்து நீங்கள் இப்போ 2-3 சார்ட் பார்க்கலாம். ஸோ இது எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்துக்கோங்க, இந்த இடத்துல எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து மார்க்கெட் மேலே போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இடத்துல எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கிரீன் கேண்டில் இங்கே எடுத்திருக்கீங்க, மார்க்கெட் எடுத்துருக்கீங்க. ஓகே, மார்க்கெட் வந்து ஃபர்ஸ்ட் மேலே போச்சு, ஆனால் நீங்கள் வந்து ப்ராஃபிட் பெருசாக இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணல, திருப்பி மார்க்கெட் வந்து கீழே வந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து அப்போ என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலினா Stop Loss வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் வைக்கலாம்னா குறைஞ்சது இந்த அளவாக நீங்கள் வைக்கணும். ஓகே, அடுத்த சப்போர்ட் லெவல் எங்கே இருக்குது? ஸோ இதுக்கு கீழே வைக்கணும். ஸோ அந்த இடத்துல வைக்கக்கூடாது, அந்த லைனுக்கு கொஞ்சம் கீழே வைக்கணும். சரி, அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குது? நிறைய இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து சப்போர்ட்டோ ரெசிஸ்டன்ஸும் இது ஒன்று நடந்திருக்கு, கரெக்டுங்களா? இது வந்து இப்போ இங்கே தான் எடுத்திருக்கு. இப்போ நீங்கள் மார்க்கெட் வந்து இப்படி திருப்பி வருதுனாக்கா இதுக்கு கீழே தான் நீங்கள் வந்து Stop Loss வைக்கணும். இப்போ Stop Loss வந்து இந்த கோட்டில் வைக்கக்கூடாது, இந்த கோட்டுக்கு கீழே வைக்கணும். ஓகே, ஓகே, லைன் கரெக்டாக வரல. ஓகே, ஏரோ அடிக்குதுன்னு நினைக்கிறேன். I take the brush எடுத்துக்கிறேன்.
Okay, so highlighter. Okay, so I don't know some reasons இது வந்து டிஃப்ரெண்ட் ஏரோ மாதிரி எடுக்குது. That is still okay உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஓகே, ஸோ இது நீங்கள் எடுக்க வேண்டிய இடம். ஓகே, கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Okay, for your understanding. So இப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் வைக்க வேண்டிய Stop Loss பிளேஸ் எங்கே? இந்த இடத்துக்கு நேராக. ஓகே, அந்த கோட்டுக்கு நேராக வைக்கக்கூடாது ஆக்சுவலி. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. இதை மார்க் பண்ணிக்கோங்க. Maybe actually I will mark it here with different colour. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் மார்க் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, ஸோ இதுக்கு கீழே வந்தால் தான் இந்த இடத்துல வரும்போது இந்த இடத்த வந்து மேபி டிஃப்ரெண்ட் கலரில் மார்க் பண்ணிப்போம். இது கீழே இதுதான் நான் Stop Loss வைக்க போகிறேன் அப்படின்றத நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ ரெட் கலரில் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரெட் கலர் தொட்டுச்சுன்னா எனக்கு வந்து அலர்ட் கொடுக்குது. ஸோ நான் இதுக்கு வந்து நான் Stop Loss வந்து இங்கே பண்ணிவிடுவேன் அப்படின்றத நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹெவி லாஸ்லேருந்து உங்களால் அந்த ரிஸ்க் ரேஷியோக்குள்ளே உங்களால் வர முடியும். ட்ரேடிங் எடுக்கும்போது நிறைய ட்ரேடிங் எடுக்காதீங்க கைஸ். எடுக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடிங் இல்லை ரெண்டு ட்ரேடிங், அதுதான் பெஸ்ட். ஓகே, நீங்கள் வந்து ஆக்சுவலி வந்து எடுத்த உடனே நீங்கள் வந்து காலையில் அவசரப்பட்டு பட் டப்புன்னு எடுக்காதீங்க. ஏன்னா ஆக்சுவலி டைரக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேண்டில் எடுத்துக்கோங்க. பெரிய கேண்டில் வந்துச்சு, இப்படி மேலே போகுது. ஓகே, ஸோ இது வந்துட்டு எங்கே போய் நிற்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது, கரெக்டுங்களா? நாம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது நம்ம ப்ரீவியஸ் டேனுடைய மினிமம் ரேஞ்ச், இந்த ரேஞ்ச் போகலாம். ஏன்னா அது மார்க்கெட் க்ளோஸ் ஆன இடம் இதுதான். இல்லைன்னா அது ப்ரீவியஸ்னோட ஹை இதுதான். மேக்ஸிமம் வந்து என்ன ஆகும்னா மார்க்கெட் வந்து ஸோ இது வரைக்கும் போய் ரிவர்ஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம், கரெக்டுங்களா? ஸோ இது வரைக்கும் போயிட்டு மார்க்கெட் போய் இப்படி ரிவர்ஸ் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஒர்ஸ்ட் கேஸ் இது வந்து இப்படி போயிட்டு இந்த அளவாவது வரும், குறைஞ்சது இந்த அளவாவது போய் இப்படி ரிவர்ஸ் ஆகும். ஓகே, இப்படி தான் அந்த மார்க்கெட் வந்து நார்மலாக பிஹேவ் பண்ணணும். பட் ஆனால் ஆக்சுவலி இப்போ இந்த டே பார்த்தீங்கன்னாக்கா இங்கேவே நிறைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால இங்கேவே அது வந்து ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கு. மேலே போக முடியல, மேலே போக முடியாமல் இப்படி கீழே வந்துட்டு திருப்பி வந்துட்டு இப்படி போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை பிரேக் பண்ணி வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து உங்களால் ட்ரேடிங் எடுக்க முடியும். ஏன்னா நீங்கள் வந்து இதை சேல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை புட் ஆப்ஷன் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும், இப்படி மார்க்கெட் போயிட்டு மேலே போயிட்டு திருப்பி அதே லெவலில் வந்து திருப்பி வந்து உங்களுக்கு பிரேக் ஆகி பெரிய கேண்டில் விழுது இல்லைங்களா, இதுதான் டைம். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ட்ரேடிங் எடுக்கலாம். ஓகே, ஸோ இது நீங்கள் புட் ஆப்ஷன் பையராக இருந்ததுனாக்கா இது எடுக்கலாம், இல்லை கால் ஆப்ஷன் செல்லராக இருந்தாலும் நீங்கள் இந்த ஆப்ஷன் எடுக்கலாம். ஓகே, இது இல்லை நான் ரிஸ்க் ட்ரேடிங் எடுக்க மாட்டேன், ஆக்சுவலி எனக்கு வந்து நல்ல ஒரு லைன் வேணும், ஒரு நல்ல அமைப்பாக வந்தால் தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். ஓகே, ஸோ அப்படி பண்ணுறது தான் தினம் பிரில்லியன்ட் ஐடியா as well. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஓகே, மார்க்கெட் வந்து மேலேருந்து கீழே வந்துச்சு. இது ப்ரீவியஸ் டேவனோட இதை காட்டுறேன். ஓகே, மார்க்கெட் வந்து மேலே கீழே வந்துச்சு, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துச்சு, திருப்பி மேலே போச்சு, திருப்பி இங்கே வந்துச்சு, ஸோ இங்கே வந்துட்டு திருப்பி வந்து இதை பிரேக் பண்ணி இங்கே வருது இல்லைங்களா, இந்த அடுத்த கிரீன் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல நீங்கள் எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு லாபம் ரொம்ப கிடைக்காது. நீங்கள் கொஞ்சம் திருப்பி அந்த ரேஞ்ச் இதனோட மேக்ஸிமம் வருது இல்லைங்களா, அந்த ரேஞ்ச் நீங்கள் எப்போ வருதோ அந்த டைமில் வந்து செல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஓகே, Stop Loss அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் அதுலேருந்து வந்து நெக்ஸ்ட் கேண்டிலுக்கு கீழே வைக்கணும். இந்த இடத்துல நீங்கள் இது Stop Loss வைக்கணும். நீங்கள் அப்படி வச்சிருந்தீங்கனாலே உங்களுக்கு ஸ்டாப் லாஸும் அவ்வளோ சீக்கிரம் ஹிட் ஆயிருக்காது, உங்களுக்கு மார்க்கெட்டும் உங்களுக்கு உங்களுடைய டைரக்ஷனுக்கு போயிருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys. நம்ம மற்ற வீடியோவில் பார்க்குறேன். பாய்.